தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் 2025வது வருடத்துக்கு உண்டான ஏப்ரல் மாத ராசி பலன் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போறோம். இந்த ஏப்ரல் மாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரோதி வருடம் பங்குனி மாசம் 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை சதுர்த்தி திதியில மீன லக்கணத்துல ஹஸ்தம் நட்சத்திரத்துல இந்த ஏப்ரல் மாசம் அப்படிங்கிறது பிறக்குது. அதாவது சனி பகவான் கும்பராசியிலேருந்து மீனராசிக்கு முழுவதுமா பயிற்சியான பிறகு இந்த மாதம் அப்படிங்கிறது பிறக்குது. அப்ப சனி பெயர்ச்சியோட அந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது இந்த ஏப்ரல்ல இருந்து உங்களுக்கு தெளிவாவே தெரிய தொடங்கும். இந்த ஏப்ரல் மாசத்துக்கு உண்டான கிரக நிலைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிரகங்களோட ராஜா சூரியன் மீனராசியில இருக்காரு. 14ஆம் தேதி, அதாவது சித்திரை 1ஆம் தேதி பிறகுது. அன்னைக்கு மேசராசிக்கு போறார். தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு சூரிய பகவான் மேசராசிக்கு போறார். செவ்வாய் மிதுன ராசியில இருக்காரு. 7ஆம் தேதி கடகராசிக்கு போய் நீசமடைகிறார். புதன் கும்பராசியில இருக்காரு. 10ஆம் தேதி மீனராசிக்கு போறாரு. 30ஆம் தேதி மறுபடியும் மேசராசிக்கு போறாரு. சுக்கிர பகவான் உச்சத்துல மீனராசியில குருவோட பரிவர்த்தனை யோகத்துல இருக்காரு. குரு பகவான் சுக்கிரனோட வீட்டுல ரிஷபத்துல பரிவர்த்தனை யோகம் அடைஞ்சிருக்காரு. சனி பகவான் பெயர்ச்சியாகி மீனராசிக்கு போயிருக்காரு. ராகு மீனராசியில இருக்காரு. கேது கன்னிராசியில இருக்காங்க. அப்ப சனியும் ராகுவும் சேர்ந்திருக்காங்க. இந்த கிரக அமைப்புகள், ராசி மாற்றங்கள் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்னென்ன பலன்களை கொடுக்க போகுது, என்ன முன்னேற்றம் இருக்கு, என்ன இடங்கள்ல நீங்க கவனமா இருக்கணும், செய்ய வேண்டிய பலன்கள் என்ன, பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத தெளிவா பார்த்துருவோம். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஏப்ரல் மாசம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஏப்ரல் மாசம் தொடங்கும் போதே உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறது உங்களுக்கு விலகிருச்சு. அடங்கப்பா, இது போதும்டா சாமி அப்படிங்கிற அளவுக்கு ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறது இருக்கும். சனி பகவான் உங்களோட ராசிக்கு 4வது வீட்டுல இருந்து பயிற்சியாகி 5வது வீட்டுக்கு போயிட்டார். அப்படிதான் இந்த ஏப்ரல் மாசம் அப்படிங்கிறது தொடங்குது. நிறைய பேருக்கு சந்தேகம் அப்படிங்கிறது இருக்கும். சனி பெயர்ச்சி இருக்கா இல்லையா, சனி பெயர்ச்சி 2026ன்னு சொல்றாங்களே, நீங்க இப்பயே சனி பெயர்ச்சின்னு சொல்றீங்களே ஜோசியரை அப்படிங்கிற சந்தேகம் அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா இப்ப திருநள்ளாறு சனி பகவானோட கோவில் நிர்வாகம் அப்படிங்கிறது 2026ல தான் சனி பெயர்ச்சி அப்படின்னு சொல்லியிருக்கு. அதை பத்தியெல்லாம் நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா அவங்க வந்து வாக்கிய பஞ்சாங்கப்படி ஆகம விதிப்படி 2026ல சனி பெயர்ச்சி அப்படிங்கிறாங்க. வாக்கிய பஞ்சாங்கம், ஆகம விதி அப்படிங்கிறதெல்லாம் இதெல்லாம் ரொம்ப துல்லியமானது அப்படிங்கிறது கிடையாது. வான சாஸ்திரம் அப்படிங்கிறது துல்லியமா கணக்கிட்டு சொல்லக்கூடியது திருக்கணித பஞ்சாங்கம் தான். ஆனா ஆகம விதிகள்ல மாற்றம் செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறதால அவங்க அப்படியே 2026 அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உங்களுக்கு எளிமையா புரியும்படி சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப 6 மணிக்கு சூரிய உதயம் அப்படின்னு வாக்கிய பஞ்சாங்கம் சொல்லுது அப்படின்னா 6 மணிக்கு சூரிய உதயம் இல்லை அப்படிங்கிறது தான் திருக்கணித பஞ்சாங்கம். அதாவது 5:42க்கு சூரிய உதயம் ஆயிடுச்சு அப்படின்னாதான் 6 மணிக்கு அதோட வெளிச்சம் பூமிக்கு வரும். அப்ப 5:42க்கே சூரிய உதயம் அப்படின்னு துல்லியமா சொல்லக்கூடியதுதான் திருக்கணித பஞ்சாங்கம். அந்த அடிப்படையில உங்களுக்கு சனி பெயர்ச்சி நடந்து முடிஞ்சிருச்சு. மார்ச் 29 தான் சனி பெயர்ச்சி. அப்ப உங்களோட ராசிக்கு சனி பகவான் 5வது வீட்டுக்கு வந்துட்டார். உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறது கழிஞ்சிருச்சு. அதனால நீங்க பயப்பட வேண்டியதில்லை. அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறதே அஷ்டம சனியில பாதி அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த வகையில பாத்தீங்கன்னா சனி பகவான் 4வது வீட்டுல இருந்து இப்ப 5வது வீட்டுக்கு போயிட்டார், பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு போயிட்டார். இப்ப இந்த பூர்வ புண்ணியஸ்தானத்துல சனி என்ன செய்வார் ஜோசியர் அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதாவது பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்னா பூர்வ புண்ணியத்தையும் கொடுக்கறது, பூர்வ பாவத்தையும் கொடுக்கறது, ரெண்டையும் கலந்து சொல்லிக்கலாம். நாம நம்ம முன்னோர்களோட கர்ம வினைகள் அப்படிங்கிறது, நம்மளோட சொந்த கர்ம வினைகள் அப்படிங்கிறது ரெண்டும் சேர்ந்து உங்களுக்கு கிடைக்கும். அப்ப முன்னோர்களோட அந்த புண்ணியம் நமக்கு முழுசா வந்து சேரணும்னா குலதெய்வத்தை சரணடைங்க. அந்த அமாவாசை நாட்கள்ல முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய தர்ப்பணங்களை முறையா செய்யுங்க. முன்னோர்களோட படத்தை வீட்டுல வச்சு வணங்குங்க. இது ரொம்ப முக்கியம். இதை செஞ்சுட்டாலே இந்த 5ஆம் இடத்துல சனி பகவான் வரும்போது முழு நற்பலன்கள் அப்படிங்கிறத அடையலாம். முன்னோர்களோட பாவம் அப்படிங்கிறது உங்களுக்கு அண்டாம புண்ணியம் மட்டும் வந்து சேரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. புத்திரஸ்தானம் அப்படிங்கிறதால பிள்ளைகளை கொஞ்சம் கட்டுப்பாட்டுல வச்சு வளர்த்துக்கணும். பிள்ளைகள் இரவு நேரங்கள்ல வெளியே எங்கேயும் தங்க அனுமதிக்காதீங்க. அந்த மாதிரி விஷயத்துல மட்டும் கவனமா இருங்க. இப்ப சரி, இப்ப மற்ற கிரகங்களோட அமைப்பு எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாச தொடக்கத்துல உங்களோட ராசிநாதன் செவ்வாய் மிதுன ராசியில இருக்காரு. அதாவது பலமடைஞ்சு இருக்காரு. இந்த மாசத்துல 7ஆம் தேதி அவரு கடகராசிக்கு போய் நீசமடைய போறாரு. நிறைய கிரகங்கள் பாத்தீங்கன்னா நீசம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சுக்கிரன் நீசம் அடைகிறாரு, புதன் நீசம் அடைகிறாரு, சுக்கிரன் வக்ரம் அடைகிறாரு, மீன ராசியில இருக்கக்கூடிய சூரியன் மேசராசிக்கு போய் உச்சம் அடைய போறாரு, குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிறது இருக்கு. இப்படி பல கிரகங்கள் வந்து நிறைய மாற்றங்கள் அப்படிங்கறத அடையுது. அப்படிங்கிறதால முதல்ல உங்களுக்கு ஒரு லேசான குழப்பம் அப்படிங்கிறது இருக்கும். மாசம் தொடங்கும் போதே இதெல்லாம் செய்யணும், இதை பண்ணணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு குழப்பமா இருக்கும். ஆனா அந்த குழம்புன குட்டையிலேயே நீங்க மீன் பிடிக்கலாம். அந்த அளவுக்கு நல்ல நேரம் அப்படிங்கிறதும் இருக்கு. ஏன்னா இந்த முதல் வாரத்துல பாத்தீங்கன்னா ராசிநாதன் செவ்வாய் ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு கொடுக்கிறார். ஒரு வாரத்துக்கு உங்களோட பணவரத்து அப்படிங்கிறது நல்லா இருக்கும். எடுத்த உடனே காசு பணம் இருக்கு அப்படிங்கறதே பாக்கெட்டை ரொப்பிரும். அப்ப காசு வந்துருச்சு, அதை வாங்கலாமா இதை வாங்கலாமான்னு திட்டம் போடுவோம். நாம ஒண்ணு நினைப்போம், வீட்டுல ஒண்ணு சொல்லுவாங்க, பணத்தை சேர்த்து வை போவா, இல்ல ஒரு நகை நட்டு வாங்கு அப்படிம்பாங்க. நம்ம ஒரு ஏசி ஈசி வாங்குவோம், ரொம்ப வெயிலா இருக்கு, படுக்க வைக்கல போக வைக்கல அப்படின்னு இப்படி யோசிப்போம். இது மாதிரியான குழப்பங்கள் அப்படிங்கறத தொடங்கி எங்கேயாவது வெளியூர் பயணம் போகணும், ஒரு பசங்களுக்கு லீவ் விட்டாச்சு டூர் கீரு போகணும்னா கூட இங்க போலாமா அங்க போலாமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நல்ல காரியங்களுக்காகவும் சந்தோஷமா இருக்கிறதுக்காகவும் திட்டமிடுறதுக்காகவே இந்த மாசம் அப்படிங்கிறது இருக்கும். இதை எதுக்காக சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 7ஆம் தேதிக்கு மேல செவ்வாய் கடகராசியில நீசம் அடைகிறார். ராசிக்கு மட்டும் அதிபதி இல்லை, ஆறாவது வீட்டுக்கும் அவர் தான் அதிபதி அப்படிங்கிறதால அவர் நீசம் அடையிறது அப்படிங்கிறது ஒரு வகையில உங்களுக்கு வாகன யோகம் அப்படிங்கிறத கொடுக்குது. அப்போ ஒரு வண்டி வாகனம் வாங்கலாமா அப்படின்னு கூட யோசிக்க தொடங்குங்க. தாராளமா வாங்கலாம். ஒரு நடந்து போறவங்க சைக்கிள்ல போகலாம், சைக்கிள்ல போறவங்க பைக்கில் போகலாம், பைக்கில் போறவங்க கார்ல போகலாம். ஏதோ ஒரு வகையில வாகன மாற்றம் அல்ல வாகனத்துல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த மாசத்துல நிச்சயமா இருக்கு. வேறு சில பேர் வந்து கடனை கொடுத்து மகிழ்வீங்க. சரி போ, கடனா இருக்கும் போதுல கடன் அடைப்போம், மற்றதை அப்புறம் பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு கடனை அடைப்பீங்க. எப்பா மாசம் மாசம் வட்டி கட்டிட்டு கிடந்துட்டா முடிஞ்சுதுரா அப்படின்னு. சில பேர் நகைகளை மீக்குவீங்க. ஒரு அடகு வச்சிருக்கேன், போயிருக்கேன், வந்திருக்கேங்கிறவங்க அடகு வச்ச நகைகளை மீட்டு வீட்டுக்கு கொண்டு வருவீங்க. அதுமாரி இந்த மாச தொடக்கத்துல பாத்தீங்கன்னா கும்பராசியில புதன் வக்கரத்துல இருக்காரு. அப்ப புதன் வக்கரமா இருக்கார் அப்படிங்கிறது யோகம் அப்படின்னு தான் சொல்லணும். தொட்டது தொடங்கும். நிறைய வழிகாட்டிகள் உங்களுக்கு இருப்பாங்க. சில பேருக்கு பாத்தீங்கன்னா என்ன செய்யறது அப்படின்னே தெரியாத ஒரு சூழல் இருக்கும். ஒரு தொழில் ஒன்று ஆரம்பிச்சுட்டேன், இதை எப்படி டெவலப் பண்றது, என்ன பண்றதுன்னு. அப்போ உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டி அப்படிங்கிறவங்க அமைவாங்க. அவங்கள வச்சு நல்ல முன்னுக்கு வரக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அதுமாரி அவரு மீனராசிக்கு 10ஆம் தேதி போய் நீசம் ஆயிடுவாரு. அங்க போய் அவர் நீசம் அடைகிறார் அப்படிங்கிறதால நீசபங்க ராஜயோகம் அப்படிங்கிறதும் உருவாகுது. ஏற்கனவே சுக்கிரன் அங்க இருக்காருங்கிறதால புத சுக்கிர யோகம் அப்படிங்கிறதும் செயல்பட போகுது. சில பேருக்கு வியாபாரத்துல கொடிகட்டி பறக்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது கிடைக்கும். ஒரு வாடகை கட்டடத்துல நடந்த தொழிலை கூட சொந்த கட்டடத்துக்கு மாத்தலாம். இன்னும் 2 வேலையாட்களை நியமனம் பண்ணி தொழிலை பெருக்கலாம். இப்படி சகல விதமான நன்மைகள் அப்படிங்கிறது தொழில் ரீதியா உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதால இது ஒரு நல்ல மாசம் அப்படிங்கிறது தான். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறது விலகிருச்சுங்கிறதால இதுக்கு மேல மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது இருக்காது. குறிப்பா தாயாருக்கு உடல் ஆரோக்கியத்துல இருந்த பிரச்சனை அப்படிங்கிறது நீங்கும். அதே மாதிரி பூர்வ புண்ணியஸ்தானத்துல சனி வந்திருக்காரு அப்படிங்கிறதால கொஞ்சம் பரம்பரை தொழில்கள் செய்யறவங்களுக்கு கவனம் வேணும். குறிப்பா விவசாயத்துறையில இருக்கிறவங்களாம் தேவையற்ற முதலீடுகளை அள்ளி வீசிடக்கூடாது, புதிய திட்டங்களை செய்யக்கூடாது. ஒரு பயிரை மாத்துறேன், புதுசா ஒரு போர்வெல் போடுறேன், இந்த மாதிரி வேலைலாம் வேண்டாம். என்ன செய்றீங்களோ அதை அப்படி அப்படியே அப்படி அப்படியே செஞ்சிட்டு இருக்கிறது அப்படிங்கிறதா நல்லது. சில பேருக்கு இந்த ரத்த அழுத்தம், சர்க்கரை, இது மாதிரி பரம்பரை வியாதிகள் இருந்தது அப்படின்னா அது கொஞ்சம் அதுக்கு உண்டான மருந்து மாத்திரைகளை எடுத்துங்க. உரிய பரிசோதனை அப்படிங்கிறத பண்ணிங்க. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறத செய்யுங்க. குலதெய்வம் தெரியாதவங்க இஷ்ட தெய்வம், எல்லை தெய்வத்தை வணங்கலாம். ரொம்ப தூரத்துல இருக்கேன், குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாதுங்கிறவங்க குலதெய்வ படத்தை வீட்டுல வச்சு பூஜை பண்ணுங்க. அமாவாசை நாட்கள்ல விரதம் இருந்து முன்னோர்களை வணங்குங்க. முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய தர்ப்பணங்களை முறையா கடைபிடிங்க. மற்றபடி பெரிய பாதிப்புகள் எதுவும் இருக்காது. ஒரு மிக சிறந்த மாசமா இந்த ஏப்ரல் மாசம் இருக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.